உங்கள் Muyarchikal Vellum Channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான நெய் சாதம் வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். அரிசி பாசுமதி அரிசி வந்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கோங்க. நெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதுலேயே அந்த ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயிலும் எடுத்துக்கோங்க. இந்த தட்டில் பார்த்தீங்கன்னா நான் முந்திரி பருப்பு ஒரு பதினஞ்சு எடுத்திருக்கேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இதே மாதிரி நீள நீளமாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு ஒரு பத்து பூண்டு எடுத்திருக்கேன். இஞ்சி வந்து ஒரு சின்ன சைஸ் துண்டு இந்த அளவுக்கு நீங்கள் மூணு எடுத்துக்கோங்க. பட்டை ஒரு மூணு, கிராம்பு ஒரு நாலு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. புதினா உங்கள் கை அளவு எவ்வளவோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலை வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த நெய் சாதத்துக்கு வந்து தண்ணி வந்து நீங்கள் அரிசி வந்து ஒரு ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் அதுவும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நெய் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நெய் சாதத்துக்கு நம்ம இஞ்சி பூண்டு எடுத்துருந்தோம் பாருங்கள். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இதை வந்து அரைச்சிக்கோங்க. நம்ம வந்து நெய் சாதத்துக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி குக்கர் இல்லைன்னா அடிகனமான பாத்திரம் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம நெய்யும் ஆயிலும் சேர்த்து வச்சுருக்கோம் பாருங்கள். அதை வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. நல்லா வந்து இதை வந்து வலிச்சு விட்டுக்கோங்க. சுத்தமாக வந்து வலிச்சுக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம இதில் வந்து பட்டை எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள். இந்த பட்டையை வந்து இதில் போட்டுக்கோங்க. இதையும் போட்டுக்கிறேன். அடுத்தது கிராம்பு எடுத்திருந்தோம் பாருங்கள், ஒரு நாலு கிராம்பு எடுத்திருந்தோம், அதையும் போட்டுக்கோங்க. ஏலக்காய் வந்து ரெண்டு ஏலக்காய் அதையும் போட்டுக்கோங்க. பிரியாணி இலை அதையும் வந்து போட்டுக்கோங்க. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டேன். அதுக்கு வந்து நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் எடுத்திருந்தேன் பாருங்கள். அந்த பெரிய வெங்காயத்தை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் நல்லா வணங்கணும். இதை வணக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம போட்டிருந்த வெங்காயம் வந்து நல்லா வணங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம புதினா தழை, பச்சை மிளகா, முந்திரி பருப்பு எல்லாம் எடுத்துருந்தோம் பாருங்க. அது எல்லாமே வந்து ஒன்றா வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், வணக்கிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வணக்கிட்டு காட்டுறேன். நம்ம முந்திரி பருப்பு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டோம். அதுவும் வந்து நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இப்போ நான் இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த முந்திரி பருப்போட கலர் வந்து மாறணும். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வ வணக்கிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து இது தயிர் எடுத்திருந்தேன் பாருங்கள், தயிரையும் இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது இஞ்சி பூண்டை வந்து நான் இந்த அளவுக்கு நைஸாக வந்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க.
இது உப்பு எடுத்திருந்தேன் பாருங்கள், உப்பையும் இதில் போட்டுக்கோங்க. இப்போ இதையும் கொஞ்சம் நேரம் வந்து நம்ம வணக்கிக்கலாம். வணக்கிட்டு காட்டுறேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு தயிர் எல்லாம் போட்டிருந்தோம் பாருங்கள், அது எல்லாமே வணங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வணக்கிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம எடுத்து அளந்து வச்சுருக்கோம் பாருங்கள் தண்ணி. இந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசியை போடணும். நான் அடுத்ததை காட்டுறேன் பாருங்க. நம்ம தண்ணி ஊற்றினது இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி எடுத்துருந்தோம் பாருங்கள், பாசுமதி அரிசி. இது தண்ணி இல்லாமல் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து நான் போட்டுக்கிற எல்லா அரிசியையும் சுத்தமாக வந்து தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து கரண்டியில் வந்து கிளறிக்கோங்க. கிளறிட்டு இதை வந்து ஒரு விசில் மட்டும் விடணும். அதே மாதிரி தண்ணி வந்து நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்க பாருங்கள், அப்பயே வந்து இதை வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து ஒரு கல் வந்து கூட இருக்கணும். அப்போ வந்து கரெக்டாக இருக்கும் நம்ம ரைஸ் போடுறதுக்கும். இது குக் விசிலை போட்டுறேன். இது ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். வந்துருச்சு, அடுப்பே ஆஃப் பண்ணிட்டேன். இது விசில் அடங்கினதுக்கப்புறம் நான் வெந்ததை காட்டுறேன் பாருங்க. நமக்கு வந்து குக்கர் விசில் வந்து நல்லா அடங்கிருச்சு. இப்போ நான் இதை எடுத்து காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வந்து வெந்திருக்கும். நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து நெய் சாதம் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.